Tirupati Kovil தேவஸ்தானம் annadana rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome back to hello home chef. Video first time பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு 2 ஸ்பூன் மல்லி விதை, 1 ஸ்பூன் மிளகு சீரகம், 1 ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்புத்தூள், காரத்துக்கு தேவையான வரமிளகாய், ரெட் சில்லி நான் சேர்த்துருக்கேன், காஷ்மீரி ரெட் சில்லி. இதை 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் திருவின தேங்காய், யூஸ்வலாக கொப்பரை தேங்காய் தான் சேர்ப்பாங்க. இங்கே வீட்டில் இந்த மாதிரி அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் நார்மல் தேங்காவே நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் அரை விட்டுடலாம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் மாதிரி ஃபஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரிவர்ஸ் பல்ஸில் கொடுத்து எடுத்திங்கன்னா சீக்கிரமாக நல்ல பவுடராக நமக்கு கிடச்சிரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி கட்டி முட்டியாக நிற்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா நல்ல பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிரும். இப்போ ரசம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு மஸ்டர்ட் 1 ஸ்பூன், சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் பேஸ்ட் அரைச்ச அந்த ஜாரில் இருக்க தண்ணியவே கழுவி இதோட ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டுருங்க. மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் வெள்ளைத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை கரைசல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இங்கே நான் வெள்ளைத்தூள் இருக்கிறதுனால அதை சேர்த்துட்டேன். மறுபடியும் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான தேவஸ்தானம் annadana rasam ready ஆகிடும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு மீட் பண்ணலாம். Tata, bye bye.